ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்குறது மதுமேகம் எனும் சர்க்கரை நோய். 20 வகையான மேகங்கள் இருக்குது. அதில் வாதத்திற்கான சர்க்கரை, வாதத்தால் ஏற்படக்கூடிய நீரிழிவு சர்க்கரை நோய் எத்தனை வகை அப்படின்னு நம்ம மூல நூல்கள் சொல்லுது அப்படின்னா, அச்சய தந்தி மேகம், ரெண்டாவது சுத்த மேகம், வாத பிரமிய மேகம், மங்கிஷ மேகம், அப்பிய மேகம், பித்த பிரமிய மேகம், ஷவின மேகம், மதுமேகம், சாந்திர மேகம், அக்கு மேகம், வாசமேகம், உத்தம மேகம், மஜ்ஜிம மேகம், ஆதிக்க மேகம், சுர மேகம், சுக்கல மேகம், உதர மேகம், பிரஷ மேகம், இலவன மேகம், தைத்திய மேகம் என அழைக்கப்படக்கூடிய 20 வகையான சர்க்கரை நோய். இப்போ நம்ம டைப் 2 டைப் 1 பிரிக்கிறோம். ஆனால் நம்ம சித்தர்கள் வாதம் பித்தம் கபத்தில் இருக்கக்கூடிய இத்தனை வகையான நீரிழிவுகளை கண்டுபிடிச்சி அதற்கான மருந்துகளை கொடுத்து குணப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு இந்த வைத்திய முறைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக வெளியே வந்துட்டுருக்கு. அந்த வகையில் தான் இப்போ நம்ம இந்த 20 வகையான மேக நோய்க்கான ஒரு மருத்துவத்தை இந்த யூடியூப்பில் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். இதற்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறதையும், இதை செய்யக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம சிந்திக்கலாம். ஏற்கனவே இதற்கு நம்ம நிறையா மருத்துவ முறைகளை பதிவு பண்ணியிருக்கோம். அதில் ஒரு சிறப்பான முறை இப்போ நம்ம பதிவு பண்ணுறது. இதற்கு தேவையான பொருள் புங்கம் பூ, அதே போல் சிறுகுறிஞ்சான், நிலா வாகை, சுக்கு, மிளகு, திப்பிலி, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, கருஞ்சீரகம், அதிமதுரம், சித்தரத்தை, கடல் அழிஞ்சி, பட்டை, சந்தனப்பொடி, சீந்தில் உப்பு. இதெல்லாம் ஒரே அளவு. புங்கம்பூ மட்டும் நமக்கு 4 பங்கு. இதை எடுத்து எல்லாம் இடித்து சூரணித்து நெய் ஊற்றி இதை கிளற வேண்டும். நெய்யை கொதிக்க வச்சு அந்த நெய்யை தான் ஊற்றணும். நெய்யை சூடு பண்ணாமல் ஊற்றக்கூடாது. ஊற்றி நல்லா கிளறி எடுத்து இந்த பொடிகளை வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு எடுத்து ஒரு திருக்கடைக்கு பிரமாணம், அதான் 3 விரலை எடுக்கிற அளவுக்கு அரை ஸ்பூன் இதை காலையில் இரவும் வெந்நீரில் பருகிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த நீரிழிவுங்கிற இந்த சர்க்கரை நோய், 20 வகையான மேக நோய் அதுவும் தீரும். அது கூடவே வந்து வேறு என்னென்ன பிரச்சனைலாம் தீருது அப்படின்னா, உடம்புல ஏற்படக்கூடிய அரிப்பு, தோல் சம்பந்தமான பிரச்சனை, வெள்ளைப்படுதல், வயிற்றுப்புண், சூளை 18, அதாவது வயிற்றுல ஏற்படக்கூடிய சூளை நோய், அதாவது வயிறு எரியும், கப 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 கபன்னு எரியும், அது 18 வகையான சூளை நோய் இருக்குது, அதையும் தீர்க்கும். அதே மாதிரி மலச்சிக்கல், மலச்சிக்கல் வந்து பெருஞ்சிக்கல், மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா நோயும் மலச்சிக்கல்னால தான் கொடுக்கும். மலச்சிக்கலை உடைச்சிரும். பொதுவாக இந்த நீரிழிவை கட்டுப்படுத்த, நீரிழிவை இல்லாமல் செய்ய, ஆரம்ப நீரிழிவை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும் இந்த சூரணத்தினால். ஏற்கனவே நிறையா சர்க்கரை நோய்க்கு ரிசல்ட் வந்த மருந்துகளை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இதுவும் ஒரு சிறப்பான மருந்து, அதனால் இதையும் பதிவு பண்ணுறோம். முடிஞ்ச சித்த வைத்தியருங்க, நம்ம சப்ஸ்கிரைபருங்க செஞ்சு இந்த மேக நோயிலிருந்து விடுதலை பெறும்படி கேட்டுக்கிறேன். இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா சப்ஸ்கிரைபர் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேண்டும்னு இதுபடி கேட்டுக்கிறேன். மேலும் சித்த மருத்துவ ஆலோசனையும் பதிவுகளும் அடுத்தடுத்து நம்ம யூடியூப் பக்கத்தில் பார்க்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.